அண்டவனே, என் தேவனே, நீர் எல்லா ஆற்றலுக்கும் வெளிச்சத்திற்கும் ஆதாரமாகியவர். தாழ்மையுடன் நான் உம்மிடத்தில் வருகிறேன். இந்த உலகம் பயத்தாலும் குழப்பத்தாலும் நிரம்பியுள்ளது. ஆனால் என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கட்டும். நீர் என் பாறை, என் அடைக்கலம், என் நித்திய நம்பிக்கை. உமது பரிசுத்த ஆவியால் என்னை நிரப்பி, பயம் என் இதயத்தை ஆட்சி செய்யாதபடி ஆக்கி, உமது சமாதானம் தினமும் என்னுள் குடியிருக்கச் செய்க. உமது சித்தத்தின்படி நடக்க என்னை கற்பிக்க வேண்டும். பரலோகப் பிதாவே, வாழ்க்கையின் புயல்களை எதிர்கொள்ளும் போது பொறுமையுடன் நம்பிக்கையுடன் நின்றிடும் துணிவை எனக்குத் தாரும். நான் பலவீனமடைந்த போது உமது வல்லமை என் பலவீனத்தில் வெளிப்படுகிறது என்பதை நினைவூட்டும். என் வாழ்க்கை உமது அன்பில் வேரூன்றி வளரட்டும். சோதனைகள் வீசும் காற்று வந்தாலும் நான் குலையாதபடி என்னை நிலைநிறுத்தும். பள்ளத்தாக்கிலும் மலை உச்சியிலும் இருளிலும் வெளிச்சத்திலும் நீர் எப்போதும் என்னோடு இருப்பதை மறக்காமல் இருக்கச் செய்க. இயேசு கிறிஸ்துவே, நீர் கடல் அலையை அமைதிப்படுத்தினீர், நீர் நீர்மேல் நடந்தீர். என் வாழ்க்கைப் பயணத்தில் நீர் என்னோடு நடக்க வேண்டும். என் கால்கள் தளரும்போது உமது வல்லமை மிகுந்த கையால் என்னை தாங்கும். தனிமையும் துயரமும் என்னை சூழும்போது என் இதயத்திற்குள் நீர் உரைத்தருளும். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உமது சமாதானம் என் எண்ணங்களையும் இதயத்தையும் காக்கும். உமது சந்நிதி என் ஒவ்வொரு நாளும் ஆற்றலாகவும் ஆறுதலாகவும் இருக்கட்டும். நம்பிக்கையான தேவனே, என் திட்டங்களையும் போராட்டங்களையும் எதிர்காலத்தையும் உமது கைகளில் ஒப்புக்கொள்கிறேன். உமது பரிசுத்த ஆவியால் என்னை வழிநடத்தி, என் செயல்கள் அனைத்தும் உமது நாமத்திற்கு மகிமை சேர்க்கும்படி ஆக்கி அருளும். என் வாழ்க்கை துணிவும் அன்பும் உயிருள்ள நம்பிக்கையும் நிறைந்த சாட்சியாக இருக்கட்டும். ஒருநாள் உமது முகத்தை நேரில் காணும் வரையிலும் தாழ்மையுடன் நம்பிக்கையுடன் உம்மோடு நடந்து உமது நித்திய இராஜ்யத்தின் வெளிச்சத்தில் வாழச் செய்க. என் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.